எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு செட்டாக வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதில் நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு செட்டும் பார்த்துடலாம். ஸோ இது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நீங்கள் போய் பார்த்து வந்துடுங்க. இது ஒன்றும் இல்லைங்க, ANSWER KEY வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் நான் முதல்வன் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ அதுக்கான SSC and railways தனியாக நடந்துச்சு, பேங்கிங் தனியாக நடந்துச்சு. ஸோ நம்ம SSC and ரயில்வேஸ்க்கு உண்டான ANSWER KEY வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு போட்டிருக்கோம். அதில் ஒன்றில் ஆப்டிடியூடும் இன்னொன்று இங்கிலீஷ் செக்ஷனும் வந்து கவர் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டையுமே கவர் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய 50லேருந்து 100 கொஷின் வரைக்கும், அதாவது லாஜிக்கல் ரீசனிங் ஒரு 25உம் GS general studies ஒரு 25 கொஷின். ஸோ ரெண்டையுமே கவர் பண்ணி இந்த ஒரு வீடியோவில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வீடியோ மேக் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது லாஜிக்கல் ரீசனிங்க. ஸோ 51வது கொஷின் வந்து லாஜிக்கல் ரீசனிங். ஸோ இந்த following letters some of the letters are missing. So missing letters நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது நம்ம ஈஸியான ஒரு மெத்தடு தாங்க. ஸோ 51க்கு ஆப்ஷன் சி. ஸோ ABAC. So இதுதான் ஆன்சரு. 52 அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுவும் ஒரு சீரீஸ் தான், மிஸ்ஸிங் இது வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி. ஸோ இதையும் இந்த ரெண்டுமே வந்து ஒரே மாடல் கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ சி ஆப்ஷன் தாங்க, BBAAB. அடுத்து 53வது கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்த following question select the missing number. So number கேட்டிருப்பாங்க. இப்போ ஆல்ஃபபெட் வச்சு கேட்டிருந்தாங்க, இப்போ நம்பர் கேட்குறாங்க. ஸோ 53 அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி 114. ஸோ இதுதான் மிஸ்ஸிங் நம்பர். அடுத்து இந்த following question select the missing number. So ரெண்டு ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ 54வது கொஷின் வந்து 232, ஆப்ஷன் பி. அடுத்து question number 55 to 56, read the given statements and conclusions carefully. அதே மாதிரி அசம்ஷன் வந்து சொல்லியிருப்பாங்க, கன்க்ளூஷன் எல்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதில் 55வது question, some stones are cubes, no cube is glass, all bats are cubes. So இதான் ஸ்டேட்மெண்ட்டு. இதை பார்த்துட்டு நீங்கள் டயக்ராம் போடுற மாதிரி இருக்கும். கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க, some stones being bat is possibility, no bat is glass. அதே மாதிரி all cubes are bats, no stone is glass. So இதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது கன்க்ளூஷன், ஸ்டேட்மெண்ட்லேருந்து எடுத்த கன்க்ளூஷன். ஸோ இதில் இவங்க வந்து ஒன்லி 1 2 3 ஃபாலோவா இல்லை எல்லாமே ஃபாலோஸாக அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. இதை நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 55வது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா C option. So option C வந்து only conclusion 1 and 2 follows. அடுத்து 56, all peacocks are pigeons, some pigeons are pinks, some pinks are birds அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கன்க்ளூஷன் பார்க்கலாம். Some pinks are peacocks, some birds are pigeons, some peacocks are birds. So இதுக்கு என்ன நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 56வது கொஸ்டினுக்கு வந்து option A, none of the conclusion follows. Okay, அடுத்து 57, a man said the girl is wife of the grandson of my mother, blood relation question. So how is the man related to the girl அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் 57வது கொஸ்டினுக்கு option C, father in law. So இதுதான் answer, option C, father in law. அடுத்து 58, so in a class of 100 students every student has passed in one or more of the three subjects, that is history, economics and English. அப்போது among all the students 24 students have passed in English only, 14 students have passed in history only. So இந்த ஒன்லி அப்படிங்கிற நோட் பண்ணணும். 11 students have passed in both English and economics only, and 12 students have passed in both English and history only. A total of 50 students have passed in history If only 5 students have passed in 3 subjects, then how many students have passed in economics only அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் இது வந்து டைம் எடுக்கக்கூடிய கொஷின் தான். ஸோ 58வது கொஷின் இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ஆப்ஷன். ஸோ 15. அடுத்து 59, a cube of side 12 centimeter is painted green on all the faces and then cut into smaller cube of 2 centimeter each. அப்போ find the number of smaller cubes that have only one face painted அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 59வது கொஷினுக்கு ஆப்ஷன் பி 96 தான் ஆன்சர். அடுத்து 60, PQRSTUV இது எல்லாமே ஒரு ரோ கொஷின். இது ரோவில் வந்து are sitting in a row and all of them are facing east. அப்போது R is on the immediate right of S, Q is extreme and T as his neighbours. அதே V is between T and U and S is sitting third from the south end. அப்போ how many people are sitting between Q and U? இதுவும் கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய கொஷின் தான். ஸோ 60, ஆனால் ஒர்க் அவுட் பண்ணால் வந்துடும். 60 பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி 2. ஓகே, அடுத்து 61, இது வந்து இந்த சிம்பிளை வச்சு கொடுக்கக்கூடியதுங்க. ஏ ப்ளஸ் பி அப்படின்னா ஒன்று ஃபாதர் அப்படின்னு அர்த்தம். ஏ மைனஸ் பி அப்படின்னா A is sister of B, into அப்படிங்கும்போது பிரதரு, டிவைட் அப்படிங்கும்போது அது மதர் அப்படின்ட்டு வரும். அப்போ if U plus H into L minus Q divide by R minus Y, then how is L related to Y அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இது ஒரு பிளட் ரிலேஷன்லேயே ஒரு இன்னர் ஒரு டைப் இது. மதர்ஸ் சிஸ்டர், இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து 62, இது வந்து டைரக்ஷன் கொஷின் மாதிரி வரும். So Arun walks 10 kilometre towards north, from there he walks 6 kilometre to south, then he walks 3 kilometre towards east. அப்போ how far and in which direction is he with reference to his starting point அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 62வது question B option. So 5 kilometres north east, இதுதான் அதோட ஆன்சர், 5 கிலோமீட்டர் நார்த் ஈஸ்ட். அடுத்து 63, a man is facing towards the east. அப்போ he then turns 45 degree anti-clock, again 180 degree anti-clockwise and then 225 degree clockwise. So அப்போது இது வந்து டைரக்ஷன் கொஷின்லேயே ஆங்கிள் வச்சு கேட்டிருப்பாங்க. In which direction is he facing now அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா டி ஆப்ஷன். ஸோ டி அப்படின்னா ஈஸ்ட். ஸோ ஈஸ்ட் பார்க்க வந்து இருப்பார். அடுத்து 64, by interchanging the given two signs and numbers which of the following will not correct அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எப்போவுமே எது கரெக்டுன்னு தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போது இது கரெக்ட், எது தப்பு, எது கரெக்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 64க்கு option C. So neither 1 nor 2, option C இதுதான் ஆன்சர். அடுத்து 65th question வந்து select the option that the arrangement of words in logical and meaningful order it shows அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆர்டராக நம்ம வந்து அடுக்கணும், ஜம்பிள்டு சென்டென்ஸோட ஒரு டைப் மாதிரி இது வந்து வந்திருக்கும். ஸோ 65 ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி வந்து 5 3 2 4 1. ஸோ நீங்கள் அந்த மாதிரி அடுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸோட ஃபார்மேஷன் வந்து இருக்கும். ஸோ அதுதான். அடுத்து 66வது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா Vishal is 3 times as old as Satish. After 8 years he will be 2 times as old as Satish. அப்போது after 8 years what will be the Vishal's age அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏஜ் சம் இது. ஸோ 66 அப்படிங்கும்போது ஆப்ஷன் சி 32 வயசு, சி ஆப்ஷன் சி. அடுத்து in certain language coding decoding, God is coded as 15 and devil is coded as 43 and how will you code human, HUMEN human அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 67. ஸோ 67க்கு ஆப்ஷன் ஏ 42, இதாங்க ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து 68, in certain code language substance is coded as 101, supreme is coded as 94. அப்போ how will you code portrait அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் நான் சொல்லியிருந்த மாதிரி ஆல்ஃபபெட்ஸை ஃபஸ்ட்டே எழுதிட்டு நம்பரிங் கொடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சம் நீங்கள் போடும்போது உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆயிருக்காது. நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால நான் சொல்கிறேன். ஓகே, 68 அதுக்கு ஆப்ஷன் வந்து பி 114. So option B. அடுத்து 69, select the option that is related to fifth letter of the cluster in the same way as the second letter cluster is related to the first letter cluster and the fourth letter cluster is related to the third letter cluster. So இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய கொஸ்டின் தான். டேபிள் is to இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 69 டைம் கன்சியூமிங் கொஸ்டின் இது. ஸோ 69 அதோட ஆன்சர் வந்து இது வந்து ஆப்ஷன் டி வந்து எனக்கும் அப்படி தான் வருது. ஸோ உங்களுக்கு இதுக்கு என்ன கொஸ்டின், இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. 70க்கு அதே மாதிரி இதை நான் வந்து பார்க்கல. ஸோ இதுக்கு மேக்ஸிமம் வந்து சியாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. நீங்கள் வந்து இந்த 69க்கு 70க்கும் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்து 71. ஸோ 71 பார்த்தோம் அப்படின்னா select the odd one out from the given ஆல்டர்னேட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. Note, operation should be performed on the whole numbers without breaking down the number into consistent digit. Whole நம்பராகவே வச்சிருக்கணும், பிரேக் டவுன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஆட் ஒன்னை பிக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனில் ஏ, ஸோ 12 - 50 இல்லை 12 to 50. So இந்த ஆப்ஷன் தான் ஏ ஆப்ஷன். அடுத்து 72 select the odd one out. So இதுவும் அதே மாதிரி தான் சேம் மாடல் கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி அப்படின்னு எனக்கு தோணுது. இது வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன், எனக்கு இதுதான் வருது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஆப்ஷன் பி எனக்கு இதில் டவுட் இருக்குது. ஸோ 3 கொஸ்டின் நான் சொல்லியிருந்தேன், டவுட் இருக்குது அப்படிங்கிறது. 72 அதில் ஒன்று பார்த்துக்கங்க. 73, if Saturday falls 4 days after today, which is 6th January, on which day did the 1st of December of the previous year fall அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 73வது கொஸ்டின் வந்து மண்டே, ஆப்ஷன் டி மண்டே. அடுத்து 74, in the year 2004 the month of February and had 5 Saturdays. In which of the following years did the February last had 5 Saturdays அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஆப்ஷன் 1976, ஆப்ஷன் டி. அடுத்து 75, the ages of 7 boys, age sum மாதிரி கொடுத்துட்டு எத்தனை பேரோடது வந்து B6 இதை விட கிரேட்டராக இருக்கும். ஸோ ஆல் பாய்ஸ் எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் ஏஜ், ஆனால் B4 is less than 3 boys, இந்த மாதிரி கொஞ்சம் சால்வ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் கொஞ்சம் டைம் கன்சியூமிங். 75வது டி ஆப்ஷன். ஸோ 4 அதான் இதோட ஆன்சர். அடுத்து who was the first woman. So 75 கொஸ்டினோட இதோட இது முடிஞ்சது. அடுத்து ஜிஎஸ் ஆரம்பிக்கும். Who was the first woman to be oriented as Bhikkhuni in Buddhism அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 76வது மகா பிரஜாபதி கௌதமி. ஓகேவா, மகா பிரஜாபதி கௌதமி. ஸோ அதுதான் இதோட ஆன்சர். அடுத்து 77, in Buddhist architecture which among the following are meditation cells and living quarters for the monks? So அவங்க வாழக்கூடிய இடம். ஸோ இது புத்திஸ்ட் நம்ம படித்த எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் ஏ விஹாராஸ். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து which among the following acts discarded the dyarchy system at the provincial level and allowed for the emergence of popularly elected provincial legislatures? So இது நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. 78. ஸோ 78க்கு option B Montagu Chelmsford. So 1919இல். Okay, அடுத்து how many degrees does the earth rotate? How many degrees does the earth rotate about its own axis in an hour? So 1 ஹவருக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் ரொம்பவே பேசிக்கான கொஷின், 15. ஓகே, அடுத்து 80, the dash is responsible for the earth's magnetic field. So ஏர்த்தோட magnetic ஃபீல்டுக்கு responsible outer core. So 80. அடுத்து vitamins and minerals are helpful for which of the following? So vitamins and minerals are helpful for which of the following? Option D. So carry out metabolic reactions in our body. இதுதான் அதோட ஆன்சர். அடுத்து 82, which of the following vitamin is known as niacin? So vitamins deficiency disease படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நயாசின் அப்படிங்கிறது வந்து விட்டமின் B3 niacin. அடுத்து 83, according to dash law the heat produced by an electric current is directly proportional to the resistance of the conductor, the square of the current and the time for which it flows. So 83க்கு நாலாவது. ஸோ ஜூல்ஸ் லா. அடுத்து 84, dash is defined as the temperature of which the air would have to cool at constant pressure at constant water vapor content in order to reach the saturation அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே டெஃபினிஷன்ஸ் ஃபிசிக்ஸில் வரக்கூடியது A. So dew point temperature அதோட டெஃபினிஷன் தான் இது. Okay, 85th question, what is Kalbaisakhi? So 85thன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி, அதாவது ஒரு pre monsoon shower and thunderstorm, அவ்வளோதான். அடுத்து 86, which schedule of the Constitution of India contains provisions for disqualification of legislations on the ground of defection? So defection <coughs> law நமக்கு தெரியும், பேசிக்கான கொஷின் தான். ஒரு 86th வந்து ஆப்ஷன் ஏ ஷெடியூல் 10. அடுத்து 87, which article of the Indian Constitution prohibits religious institutions and any state funded educational இன்ஸ்டிடியூஷனில்? So இது நமக்கு தெரிஞ்ச கொஷின் தான். இது வந்து ஆர்டிகல்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே போட்டுருவீங்க. ஸோ 87th கொஷினுக்கு option A article 28. Provisions related to the municipalities are mentioned under which part of the Indian Constitution? Municipality ரிலேட்டடானது 88th question option A. Okay, அடுத்து 89th, which part of the Constitution of India consists of the idea of welfare state? So 89th option A DPSP தான், Directive Principles of State Policy. அடுத்து 90. ஸோ 90ல் which of the following is not the correct match அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ the ஏ பார்த்தீங்க அப்படின்னா ஏ தாங்க இதோட answer. The acid present in tomato வந்து ஃபார்மிக் ஆசிட். ஸோ அதுதான். ஓகே, அடுத்து which of the following is the highest quality coal? So highest quality coal இது வந்து ஒரு டூயினோவில் வந்து வரக்கூடிய ஒரு இது. ஹையஸ்ட் குவாலிட்டி கோல் வந்து என்ன அப்படின்னா ஆந்த்ராசைட், ஆப்ஷன் டி. அடுத்து a free market economy is a crucial aspect of, so economy of capitalism. So option B. அடுத்து if the interest rate goes up the demand for money will, டேரெக்டாக கேட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு டேரெக்டாக யாருமே கேட்க மாட்டாங்க. டேரக்ட் கொஸ்டின்லாம் இதெல்லாமே கான்செப்ட்ஸ் வந்துட்டு கிளியராக வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். So if the interest rate goes up the demand for money will fall ஆகும், டிமாண்ட் எப்போவுமே. ஸோ 93. அடுத்து 94. So stabilisation function of the government budget mainly includes என்ன? அலோகேஷன் ஆஃப் ரிசோர்ஸஸ் தான் எப்போவுமே இருக்கும். So mainly option A, allocation of resources. அடுத்து 95. So 95. Which one of the following classical dance forms associated with Hindustani classical music? So 95க்கு option A Kathak, இதுதான் வந்து ரிலேட் ஆயிருக்கும். அடுத்து in 96, in hockey dash is the award if the ball goes over the back line after last being touched by a defender. Okay, in hockey dash is awarded, எப்போ என்ன கொடுப்பாங்க இந்த மாதிரி டச் ஆனா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 96க்கான ஆன்சர் வந்து ஏ, ஸோ லாங் கார்னர். அடுத்து 97, Deepika Pallikal is associated with dash. So 97 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாஷ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக facts. So 98th question, where is the Indian Institute of Skiing of, அது இஃப்னு கொடுத்துருக்காங்க, கொஸ்டினில் மிஸ்டேக் இருக்குது. Of skiing and mountaineering situated. So 98 வந்து ஆப்ஷன் பி குல்மார்க். அடுத்து 99, so which of the following is official language of Afghanistan? So 99 option C Dari. அடுத்து 100, which one of the following is the largest valley in Asia? Okay, 100 Dang valley, option B. Okay, அவ்வளோதாங்க முடிஞ்சுது. ஸோ இந்த நான் முதல்வனோட SSC and RAILWAYS-ஓட கொஷின் பேப்பர் வந்து இதோட முடிஞ்சுதுங்க. 100 கொஷின்ஸ் வந்து முடிஞ்சுது. ஸோ அடுத்து பேங்கிங்கான நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ நான் அடுத்தடுத்து வீடியோவில் அதை நான் உங்களுக்கு போட்டுறேன். ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.